கண்டிப்பாக உயிர் பெறுது சார். சார் தேமுதிக உயிர் பெறுது. நீங்கள் எந்த அரசியல் நிபுணர் வேணாலும் கேளுங்க. இல்லை விஜயகாந்த் அவர் கேட்டால் எந்த தொகுதியாலும் கொடுத்தானே ஆகணும். பத்து தொகுதி கூட வந்து கேட்கும்போது அந்த பத்து தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்குற தொகுதி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. நிச்சயம் விஜய் பிரபாகருக்கு வந்து நிறு நிறுத்துறது வந்து விஜயகாந்த் அவரோட முடிவாக தானே இருக்கும். இப்போ எப்படி பிரேமலதா அவர் முடிவு எப்படியோ அதே மாதிரி தான் விஜயகாந்த் அவரோட முடிவு இருந்திருக்கும். இப்போவே வெற்றி வாய்ப்பு தான் சார். விஜயகாந்த் தானே இன்னும் கொஞ்சம் மெஜாரிட்டியில் வந்து ஜெயிச்சிருப்பார். இப்போவே கிட்டத்தட்ட வெற்றின்ற அளவு தான் பேசுகிறாங்க. தேமுதிக மீண்டும் உயிர் பெற்று விட்டது, விஜய் பிரபாகர் வந்து அங்கே வெற்றி அடைவார்ன்றது தான் இன்றைக்கும் வந்து அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்குது சார். ஒரே ஒரு விசிட் பண்ணியிருந்தாலே போதும் சார். விஜயகாந்த் வேனில் உட்காந்து ஒரு விசிட். விஜயகாந்த்னா ராஜகாந்த் வந்து தொகுதியில் போட்டியிட்டிருக்க மாட்டாங்க. சரத்குமார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விஜயகாந்த் எதிர்த்துலாம் நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ராத்திரி ஒரு மணிக்கு போனால் ரெண்டு மணிக்கு பொண்டாட்டிக்கிட்ட போய் இணையலாமா இணையலாமான்னு கேட்டால் எந்த பொண்டாட்டி இணையக்கூடாதுன்னு சொல்லலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்
சார், சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக தமிழகத்தில் விருதுநகர் தொகுதியில் வந்து திரு மறைந்த விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் வந்து போட்டியிட்டார். விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இல்லாத தருணத்தில் இந்த நிகழ்வு நடந்தது. ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இந்த கட்சி வந்து அதிமுகவோட முதல்ல கூட்டணி வைத்திருப்பார்களா?
அதிமுக கூட்டணி வைத்திருப்பார்களான்னு கேட்டிங்கன்னா அது அந்த சூழல் தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூன்றாவது அணின்ற அந்த மக்கள் நல கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சதுனால விஜயகாந்த் இருந்ததால் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஒரு கட்சிக்கு போய், அதாவது அதிமுக அல்லது திமுகவோட கூட்டணி வச்சிருப்பார். ஏன்னா கலைஞர் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சீட்டுகள் வரைக்கும் தரா மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் இவர் அதுக்கு போகாமல் மக்கள் நல கூட்டணிக்கு போயிட்டார். இது வந்து கடந்த காலத்தில் நான் சொன்னேன் சொல்கிற விஷயம். இப்போ வந்து கேட்டால் நீங்கள் கேட்குற மாதிரி கேட்டால் நிச்சயமாக திராவிட கட்சியில் ஏதாவது ஒரு கட்சியில் வந்து கண்ண கூட்டணி வச்சிருப்பார். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சீட்டு எண்ணிக்கையில் இருந்திருக்காது. இது ஒரு நான்கு சீட்டு தானே சொல்கிறாங்க, நான்கு தானே கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சீட்டுகள் அதிகமாக பெறக்கூடிய அளவில் வந்து இருந்திருப்பார். கண்டிப்பாக கட்சி அந்த நிலையில் இருந்திருக்குன்ற நான்.
சார், விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா அவரது மகன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை விஜயகாந்த் அவர் கேட்டால் எந்த தொகுதியாலும் கொடுத்தானே ஆகணும். பத்து தொகுதி கூட வந்து கேட்கும்போது அந்த பத்து தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்குற தொகுதி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. நிச்சயமாக அதில் எந்த வந்து பிரேக்கும் இருக்காது. அதில் கண்டிப்பாக தடை இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. விஜய் பிரபாகருக்கு வந்து நிறு நிறுத்துறது வந்து விஜயகாந்த் அவரோட முடிவாக தானே இருக்கும். இப்போ எப்படி பிரேமலதா அவர் முடிவு எப்படியோ அதே மாதிரி தான் விஜயகாந்த் அவரோட முடிவு இருந்திருக்கும். விஜய் பிரபாகர் நிறுத்தப்பட்டிருக்கலாம் அப்பவும் கூட.
விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா விஜயபிரபாகரனோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருந்திருக்கும்?
இப்போவே வெற்றி வாய்ப்பு தான் சார். விஜயகாந்த் தானே இன்னும் கொஞ்சம் மெஜாரிட்டியில் வந்து ஜெயிச்சிருப்பார். இப்போவே கிட்டத்தட்ட வெற்றின்ற அளவு தான் பேசுகிறாங்க. அந்த தொகுதியில் தேமுதிக மீண்டும் உயிர் பெற்று விட்டது, விஜய் பிரபாகர் வந்து அங்கே வெற்றி அடைவார்ன்றது தான் இன்றைக்கும் வந்து அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்குது. ஒருவேளை வந்து விஜய் பிரபாகர் மட்டுமே தான் வெற்றி அடையணும், கட்சியோட நலன் கருதி வந்து கட்சியோட நலன் முக்கியம் இல்லைன்னு நினச்சிருந்தாங்கன்னா திமுக பக்கம் கூட்டணிக்கு போயிருந்தாங்கன்னா ஒரே ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அச அவமானமாக இருந்திருக்கும், விஜயகாந்துக்கு வந்து அவமானமாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு கண்ணியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு சீட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க எம்பி சீட்டுகள்.
அந்த நான்கு சீட்டு கணக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு தொகுதிகள் சட்டமன்ற தொகுதி உள்ளடங்குது. அப்படி இருக்கும்போது ஒரு கௌரவமான ஒரு ஒரு கூட்டணியாக பார்த்தாங்க பிரேமலதா. அதில் விஜய் பிரபாகரன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இதில் ராஜ்யசபா எம்பி தரதாகவும் ஒரு பேச்சு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது பகிரங்கமாக அறிவிக்கலனால் கூட இது வந்து ஒரு கௌரவமான கூட்டணி தான் இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகர் வெற்றி அடைவார்ன்றது தான் பரவலாக எல்லாருடைய பேச்சு. ராதிகா வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க.
சார், அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் அப்போது இருந்திருந்தால் கூட உடல்நிலை சரியில்லாத இருந்தபோது கூட தன் மகன் நிற்கிறானேன்றது அந்த தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிருப்பாருன்னு நான் எதிர்பார்த்துருக்கலாமா?
சார், ஒரே ஒரு விசிட் பண்ணியிருந்தாலே போதும் சார். விஜயகாந்த் வேனில் உட்காந்து ஒரு விசிட், ஒரே ஒரு விசிட் பண்ணியிருந்தாலே போதும் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் தேர்தல் காலகட்டத்தில் பார்வை வந்து மாறிடுச்சு. விஜயகாந்த் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுதாப பார்வை மக்களுக்கு வந்துடுச்சு. அந்த அனுதாபமும் அதை தாண்டி பார்த்து தேர்தல் வியூகமும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை வந்து விஜய் பிரபாகருடைய வெற்றியை உறுதி செய்யுது.
ஒருவேளை அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் ராதிகா வந்து அந்த தொகுதியில் போட்டியிருப்பாங்களா?
விஜயகாந்த்னா ராதிகா அந்த தோ வந்து தொகுதியில் போட்டியேற்றிருக்க மாட்டாங்க. சரத்குமார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விஜயகாந்த் எதிர்த்துலாம் நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பல பேர் சொல்கிறாங்க, பலருடைய பல பேரால் வாழ்க்கை பெற்றதாக சொல்கிறாங்கல்ல, விஜயகாந்தால் வாழ்க்கை பெற்றவர் தான் சரத்குமாரும். அதை நீங்கள் ராதிகாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம் வேணா. கண்டிப்பாக நின்று இருக்க மாட்டாங்க. அந்த தொகுதியை மாற்றி கொடுத்துன்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா வெற்றி கண்டிப்பாக தெரியும். ஆனால் இதில் வந்து வலுக்கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி சொல்லக்கூடிய இடங்களில் போட்டியிடணுன்றது இவங்களுடைய கட்டாயம். போட்டிட்டாங்க. ராதிகாவே கடைசி கா நேரத்தில் சொல்லிட்டாங்க, அவங்க முகமே காட்டி கொடுத்துருச்சு அவங்க தோல்வின்றது. அங்கே போட்டியே விஜய் பிரபாகருக்கும் மாணிக் தாக்கூருக்கும் தான் போட்டி. விஜய் பிரபாகர் தான் வெற்றி அடைவார்ன்றது தான் அங்கே பேச்சு.
இல்லை, அப்படி இருந்த சூழ்நிலையில் ஏன் ராதிகா வந்து திரும்பவும் அந்த தொகுதியில் ஏன் போட்டியிடணும், வேண்டாம்னு சொல்லி போயிருக்கலாம்ல?
ராதிகா முதல்ல ராதிகா முதல்ல வந்து அவங்க தேர்வே தவறு. நான் சொல்ற கணவர் தேர்வுன்னு புரிஞ்சுக்காதீங்க நீங்கள். அவங்களுடைய தேர்வு, தொகுதி தேர்வு எடுத்தது, கூட்டணி தேர்வு எடுத்தது தவறு. கூட்டணியே அவங்க முதல்ல அந்த பிஜேபியோட கூட்டணியே வந்து அவங்க தேர்வு பண்ணது தப்பு முதல்ல. ஏன்னா சமத்துவ மக்கள் கட்சி வெற்றியடையாது, தோல்துன்னு தெரியும் சார். ஆனால் அவங்க கூட்டணி யாரோட போயிருக்கலாம் கேட்டால் அதிமுகவோட ஒன்றா கூட்டணி போயிருக்கலாம், அல்லது இந்த பக்கம் வந்து திமுகவோட கூட்டணி போயிருக்கலாம். பிஜேபியோட கூட்டணி போனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி தேர்வே தவறுன்ற நான். பாரத் மாதா கி ஜெ ஜெயன்னு சொல்லி அடித்தொடையிலேருந்து கத்தனா மட்டும் வந்துட முடியுமா? நான் கேட்குறேன். சரத்குமார் கத்தனை தான் சொல்கிறேன். இந்த ஓவரா கோவரான்னு சொல்லுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணார். பாரத் மாதா கி ஜெய் எப்போ சொல்லணும் நீ இதை? என்னைக்கு சொல்லியிருக்கணும்? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை சேர்த்துருந்தீங்கன்னா அப்போ அந்த கட்சியில் வந்து உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மதிப்பு இருந்திருக்கும். ராத்திரி ஒரு மணிக்கு போனால் ரெண்டு மணிக்கு பொண்டாட்டிக்கிட்ட போய் இணையலாமா இணையலாமான்னு கேட்டால் எந்த பொண்டாட்டி இணையக்கூடாதுன்னு சொல்லலாம். ரெண்டு மணிக்கு எந்த பொண்டாட்டி கேட்டால் இணையலாம்னு சொன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இணைய வேணாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் கட்சியில் தான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு போயிட்டா நான் பொறுப்பு கிடையாது அதுக்கு. நீங்களாக ஏதாவது ஒன்று க தமிழில் போட்டுறாதீங்க, கடந்து போங்க சார். அதெல்லாம் ஒரு கட்சி, அவங்க ஒரு ஆள், நீங்கள் அதோட ஒரு கேள்வின்னு கேட்டுங்க. ராதிகா தோல்வி எழுதி வச்சுங்க, அடுத்த கட்டம் போங்க. ராதிகா ஜெயிச்சா சொத்தெல்லாம் உங்களுக்கு எழுதி கொடுத்துறேன் சார், போதுமா?
சார், விஜயபிரபாகரன் ஒரு வேளை வெற்றி பெற்று எம்பி ஆயிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ம்
மேல் நோக்கி போகணும்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக உயிர் பெறுது சார். சார் தேமுதிக உயிர் பெறுது. நீங்கள் எந்த அரசியல் நிபுணர் வேணால் கேளுங்க.
தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்ட ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகருக்கு மட்டுமே சீட்டு கொடுக்கறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக தரப்பில் வந்து அழைக்கிறாங்க, ஒரே ஒரு சீட்டு. ஆனால் அந்த அம்மா உறுதியாக நின்றுட்டாங்க. நான்கு சீட்டு வேணும், கட்சியோட நலன் முக்கியம், நான்கு சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு கேட்டாங்க. அந்த வந்து இப்போ இந்த ஒரு சீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரா ராஜ்யசபா சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகனுக்கு வாங்கிக்கலாம், அந்த அம்மா இல்லை வேறு யாராவது கூட அந்த தொகுதியை நிறுத்தி வைக்கலாம். ஆனால் விருதுநகர் தொகுதியில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் பிரபாகர் நிற்க வச்சது வந்து கேட்டால் கட்சியோட நலன் கருதி தேமுதிக உயிர் பெறுது, இதுதான் உண்மை.
சார், விஜய பிரபாகரனை தொடர்ந்து சண்முக பாண்டியன் அவர்கள் கூட சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவுதே சார், முற்றிலும் உண்மையா அது?
இல்லை இல்லை சார், அது கிடையாது சார், அந்த மாதிரிலாம் கிடையாது. சினிமாவுக்கு ஒரு மகன், அரசியலுக்கு ஒரு மகன். விஜய் பிரபாகர் வந்து விஜயகாந்த் இடத்துல வச்சு பார்க்குறாங்க சார் மக்கள். நீங்கள் வந்து நடிகர் விஜய்ங்கன்னா நீங்கள் கேப்டன் இடத்துலனா அவங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டம் முன்னேறலாம், யார் தம்பி சண்முக பாண்டியன். அதனால் சினிமாவில் அவர் போகக்கூடிய தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. விஜய் பிரபாகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி இருக்குது, சரிங்களா? அந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அறிவும் இருக்குது. அது மாதிரி விஜய் இட விஜயகாந்த் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகர் தான் பார்க்குறாங்க.
சார், திருமணம் செய்யாமல் தனது தந்தை இறந்து விட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருப்பதாகவும் ஒரு செய்தி இருக்குது சார். இரண்டு மகன்களுக்குமே வந்து இன்னும் திருமணம் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லேயே அவர் இறந்துட்டாரே அப்படின்ற மாதிரி.
இல்லை சார், இது சார் அவங்க குடும்ப சூழல்னு ஒன்று இருக்குது. அது ஏற்கனவே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பார்த்தது உண்மை. ஆனால் அது நிச்சயம் வரைக்கும் போகாமல் அப்படியே அது தடைப்பட்டு நின்றுடுச்சு. அதுக்கான முயற்சிகள் நடந்தது உண்மை. அது சினிமா வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். உறவுக்கார பெண்ணே கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது தடைப்பட்டு போச்சு. ஏதோ அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், தனிப்பட்ட குடும்ப காரணங்கள் அதெல்லாம். அதில் ரெண்டாவது என்ன, விஜயகாந்தோட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் விஜயகாந்த் அப்படிங்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சுபகாரியம் நடத்தணுன்ற அந்த இது வந்து அவங்களுக்கு அந்த எண்ணம் வராமல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை. ஒவ்வொருத்தர் இப்போ நீங்கள் கேட்பீங்களா, நீங்கள் ராகுல் காந்தி ஏங்க கல்யாணமே பண்ணிக்கலன்னு கேட்பீங்களா நீங்கள்? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு வைராக்கியம் நிற்கிது, சரிங்களா? நம்ம வந்து பாட்டியை இழந்துட்டோம், அப்பாவை இழந்துட்டோம், நம்ம அப்பா இழந்து நம்ம வளர்ந்தோம், அதே மாதிரி தான் நம்ம நாளைக்கு நமக்கும் கூட நடக்கலாம்னு அவர் நினைக்கலாம் ஒருவேளை மனசில். அதனால் அவர் திருமணம் பண்ணிக்காமல் இருக்கிறாரு, சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிறது தனிப்பட்ட காரணங்கள் இருக்கும் சார். இன்னும் வயசு இருக்குது, சின்ன பிள்ளை தானே சார், இன்னும் வரட்டும். எம்பி ஆகிட்டு கல்யாணம் பண்ணால் டௌரிலாம் நிறைய வாங்கலாம். போங்க அடுத்தது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்கள் விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார். Thank you sir.
நன்றி முருகன்.
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.